அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நல்லடியார்களே, உங்களுடைய ரகசிய வாழ்விலும் பகிரங்க வாழ்விலேயும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்கிற வசியத்தோடு ஜும்ஆவினுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாங்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அல்லது நாம் தேர்வு செய்யக்கூடிய எந்த ஒரு அம்சமாக இருந்தாலும் அதை தரம் நிறைந்ததாக அமைத்து கொள்ளக்கூடிய வழக்கத்தை கொண்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு உணவுக்காக வேண்டி காய்கறிகள் வாங்குவதற்காக கடை வீதிக்கு நாம் சென்றால் அங்கே எந்த காய்கறிகளை எப்படி பார்த்து வாங்க வேண்டும் என்கிற அறிவோடு அந்த தரத்தை கவனித்து நாம் வாங்குகிறோம். தரம் குறைவான பொருளை வேண்டுமென்றே வாங்கக்கூடியவர்களாக இங்கே யாரும் இல்லை. வீடு கட்டுகிறோமா, அது தரமாக இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். பத்து ரூபா கூட செலவானாலும் பரவாயில்ல, ஆனால் கட்டக்கூடிய வீடு நல்ல வீடாக இருக்க வேண்டும். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, நான் செய்யக்கூடிய காரியம் நிறைவாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய வழக்கம் மக்களிடத்தில் இருக்கிறது. பயன்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது தேர்ந்தெடுக்கக்கூடிய வரனாக இருந்தாலும் சரி, பையனுக்கு ஒரு பெண் பார்க்கிறோம்னு சொல்லி சொன்னாலும் அல்லது நம்முடைய பெண்ணிற்கு ஒரு மாப்பிள்ளையை தேர்வு செய்கிறோம் என்று சொன்னால் அதிகமாக நாம் மெனக்கெட்டுக் கொள்ளுகிறோம். நல்ல மாப்பிள்ளையா, தரமானவரா, ஒழுக்கமானவரா, எல்லா பண்பும் உடையவரா, சம்பாதிக்கக்கூடியவரா, பெற்றோருக்கு கட்டுப்படக்கூடியவரா, என்னுடைய குழந்தையை அவர் சரியாக கவனித்துக் கொள்ளுவாரா என்று எல்லா விதமான தர கட்டுப்பாடுகளையும் பார்த்துத்தான் நம்முடைய குழந்தைக்கு நாம் ஜோடியை தேர்வு செய்கிறோம். நிறைய விளம்பரங்களில் நாம் பார்த்திருப்போம். ஒரு எண்ணெய்க்கான ஒரு விளம்பரம் செய்யப்படுதுன்னா பதினாறு விதமான தரக்கட்டுப்பாடுகளை நாங்கள் பரிசோதனை செய்து இந்த எண்ணெயை நாங்கள் சந்தைப்படுத்துகிறோம் என்று நிறுவனங்கள் பேசுகிறார்கள். செய்கிறாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் இரண்டாவது. ஆனால் மக்களை கவரக்கூடிய அந்த வார்த்தைகள் கவனம் பெறக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அல்லது நாம் தேர்வு செய்யக்கூடிய உறவுகள் எதுவாக இருந்தாலும் அது தரமானதாக இருக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு மனிதனும் எந்த விதத்திலேயும் சமரசம் செய்து கொள்வதில்லை. கவனம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, பொருட்களிலேயும் இடங்களிலேயும் உறவுகளிலேயும் தரத்தை தேடக்கூடிய நாம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தரம் என்ன என்பதை சற்றே யோசித்து பார்க்க வேண்டும். மனிதர்களிலேயும் தரம் இருக்கிறது.
தரமான மனிதர்கள் என்று ஒரு சிலர் இருக்கிறார்கள், தரம் கெட்ட மனிதர்கள் என்று ஒரு சிலர் இருக்கிறார்கள். இதில் எந்த வகையில் நாம் பொருந்தி போகிறோம் என்பதைத்தான், நம்முடைய தரத்தை நாம் மேம்படுத்திக் கொள்வது எவ்வாறு என்பது குறித்து தான் இந்த ஜும்மாவின் வாயிலாக நாம் சொல்ல இருக்கிறோம். மனிதர்களிலே நிறைய தரம் உடையவர்கள் இருக்கிறார். ஒரு சில மக்கள் இருப்பார்கள், என்ன மனிதர் என்று நாம் அவரை பார்ப்போம். அதாவது இப்படியெல்லாம் வாழ முடியுமா, இப்படியெல்லாம் இருக்க முடியுமா, ச்சே என்ன வாழ்க்கையை இவர் வாழுகிறார் என்று ஆச்சரியத்தோடு ஒரு சில மக்களை நாம் பார்ப்போம். ஒரு சில மக்கள் இருப்பார்கள், அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியாது. வீடு வீடை விட்டா வியாபாரம், வியாபாரத்தை விட்டா பள்ளி, பள்ளியை விட்டால் வீடு. அவர்களால் இந்த சமுதாயத்திற்கு நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை. இன்னும் ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், இவர் இப்படியெல்லாம் வாழ முடியுமா என்று கவலையோடு ஒரு சிலரை பார்ப்போம். தரம் குறைவான மனிதர்கள். ஆனால் இந்த இடத்தில் நாம் உங்களுக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி, எல்லா இடத்திலேயும் தரத்தை பார்க்கக்கூடிய நாம் நம்முடைய தரத்தை எப்படி வைத்திருக்கிறோம்? குர்ஆனும் ஹதீஸும் நபியினுடைய வரலாறும் சஹாபாக்களுடைய முன்மாதிரியும் நம்முடைய தரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு நமக்கு என்ன ஆலோசனைகள் சொல்லித் தருகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இது விஷயமாக குர்ஆனில் என்ன பேசுகிறான் என்று பார்ப்பதற்காக நாம் குர்ஆனை திறந்தால் ஆயிரம் ஆயிரம் வசனங்கள், ஏராளமான வசனங்களிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தனி மனித தரத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயத்தை பேசுகிறார். உங்களுடைய பார்வை எப்படி இருக்கணும், உங்களுடைய பேச்சு எப்படி இருக்கணும், நீங்கள் அணியக்கூடிய ஆடை எப்படி இருக்கணும், உங்களுடைய சொல் எப்படி இருக்கணும், செயல் எப்படி இருக்கணும், சிந்தனை எப்படி இருக்க வேண்டும், எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் குர்ஆன்ல பகிரங்கமாக பேசுகிறான், வெளிப்படையாக பேசுகிறான். பார்க்கிறோம் நாம், நிறைய ஆயத்துகள் நமக்கு முன்னால் இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல இருபத்தி நான்காவது அத்தியாயத்தில் முப்பதாவது வசனத்தில் பேசுகிறான், குல்லில் முஃமினீன யகுல்லூ மின் அப்சாரிஹிம். முஃமின்களே, நீங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள், பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வரியில ஓராயிரம் விளக்கங்கள் நமக்கு மத்தியில் பேசும். அடுத்தவர்களுடைய வீட்டிற்கு போகிறோம், பார்வை அலைபாயக்கூடாது. அதே நேரத்தில் சாலையில் நாம் நடந்து செல்லுகிறோம், பார்வை அலைபாயக்கூடாது. ஒரு மனிதரிடத்தில் நாம் யதார்த்தமாக முன்னால் நின்று பேசுகின்ற பொழுது முகத்துக்கு முகம், நேருக்கு நேர், கண்ணுக்கு கண் பார்த்து பேச வேண்டும். அலைபாய்ந்து பேசுகையில் நாம் தெரிந்து கொள்ளலாம் அவரிடத்தில் உண்மை இல்லை. இதை மையப்படுத்தி தான் அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான், உங்களுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும், எகுல்லூ மின் அப்சாரிஹிம், பார்வை தாழ்ந்திருக்கட்டும்.
உங்களுடைய மானத்தை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது பார்க்கிறோம், உங்களுடைய பேச்சு எப்படி இருக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வகூலு கௌலன் சதீதா, மென்மையாக பேசுங்கள், மென்மையாக பேசுங்கள். சூரா ஹுஜராத்தில் அல்லாஹ் சொல்லுவா, லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும், உங்களுடைய சப்தங்களை நீங்கள் உயர்த்தாதீர்கள் நபிக்கு முன்னால்னு சொல்லுவா. ஒரு சிலர் பேசினா வீட்டுக்குள்ள சாதாரணமாக அவர்களுக்குள்ளால் பேசிக் கொண்டிருந்தால் ரோடு வரைக்கும் சவுண்டு கேட்கும். ரொம்ப சாதாரணமாக வெளியே செல்லக்கூடியவர்கள் உள்ளே நடப்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு. ஒரு சில மக்கள் இருப்பார்கள், வயதில் குறைந்தவர்களாக இருப்பார்கள், முன்னாடி இருக்கிறவங்க வயதில் மூத்தவர்களாக இருப்பார்கள். இவங்க போட்டு பேசுற சப்தத்தில் அவர் கையை கட்டி நின்று கேட்டுக்கொண்டிருப்பார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பேசினால் நளினமாக பேசுங்கள், அமைதியாக பேசுங்கள், நிதானமாக பேசுங்கள். இதெல்லாம் தனி மனித அடிப்படையில் நம்முடைய தரத்தை உயர்த்தக்கூடிய அம்சம். பார்வை தாழ்ந்திருக்க வேண்டும், பேச்சு கனிவாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறான், சிரிப்பாக இருந்தாலும் கூட ஃபல்யத்ஹகு கலீலா, குறைவாக சிரியுங்கள், உங்களுடைய சிரிப்பு குறைவாக இருக்கட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில எத்தனை தடவை இரண்டு பல் தெரியக்கூடிய அளவிற்கு சிரித்திருக்கிறார்கள், எத்தனை தடவை நாலு பல்லு தெரியக்கூடிய அளவிற்கு சிரித்திருக்கிறார்கள், எத்தனை தடவை தங்களுடைய வாழ்க்கையில் கடவாய் பல் தெரியக்கூடிய அளவிற்கு சிரித்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஹதீஸிலே சஹாபாக்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒட்டுமொத்த அறுபத்தி மூணு வருஷ வாழ்க்கையில எண்ணி விரல் விடக்கூடிய அளவிற்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவாய்ப்பல் தெரியும் அளவிற்கு சிரித்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸ் இந்த சமுதாயத்திற்கு ஆயிரம் பாடங்களை சொல்லும். அதுவும் மறுமை சார்ந்ததாகத்தான் இருந்திருக்கிறது. எனவே பேச்சு, அதே நேரத்தில் சிரிப்பு, அதுவும் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபல்யத்ஹகு கலீலா, ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய எண்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். நடந்து செல்லுகிறீர்களா பாதையில, அல்லாஹ் சொல்றான், நீங்கள் வலாத்த, நீங்கள் எப்படி நடக்க வேண்டும்? நிதானமாக நடக்க வேண்டும். உங்களுடைய நடை நிதானமாக இருக்க வேண்டும். வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா, பெருமையால் பூமியை அடித்து நடக்காதீர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நடக்கிற நடையிலேயே ஒரு சிலருடைய அந்த ஆணவமும் திமிரும் வெளியே தெரியும். என்ன பாத்தியா அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு நடை இருக்கும். அல்லாஹ் கண்டிக்கிறான், வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியில் நடக்கக்கூடிய நேரத்திலே பெருமையை கொண்டு ஆணவத்தோடு நீங்கள் நடக்காதீர்கள். அதே போல உடை அணிகிறீர்கள், எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் அதையும் குர்ஆன்ல சொல்றான். சூரா முத்தஸ்ஸினுடைய ஆரம்பத்தில் நான்காவது வசனத்திலே வசியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடையை நீங்கள் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆடை பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் திருமறையில் நேரடியாக தனி மனிதனுடைய அந்த தரத்தை உயர்த்தக்கூடிய வசனங்களாக இருக்கிறது. அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறான், பிற மனிதரை நீங்கள் அணுகுகிறீர்களா? புதுசா ஒருவரை பார்க்கிறீர்களா? அல்லது ஒரு மனிதரிடத்தில் பேசப் போகிறீர்களா? அவர்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள்னு சொல்.
அண்டர் எஸ்டிமேட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். எப்படின்னா, ஒருவரை பார்க்கின்ற பொழுது, ஒரு குடும்பத்தாரை சந்திக்கின்ற பொழுது, இவெல்லாம் இந்த மாதிரி தான், இவனுக்கு என்ன தெரியும், இவனை என்ன எதை பேசிவிடப் போகிறான், எதை சொல்லிவிடப் போகிறான் என்று தரம் தாழ்ந்து தரம் தாழ்ந்து பிற மக்களை எடை போடக்கூடிய வழக்கம் நம்மில் பலருக்கு இருக்கலாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா ஐயகூனு ஹைரம் மின்ஹும். நீங்கள் அடுத்தவர்களை லேசாக நினைக்க வேண்டாம், தரம் குறைவாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். அசா ஐயகூனு ஹைரம் மின்ஹும், அல்லாஹ் அழகாக சொல்றான், அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். உங்களை நீங்கள் பெரிதாகவும் அடுத்தவர்களை தாழ்வாகவும் நினைக்காதீர்கள். உங்களை விட சிறந்தவராக அவர் இருக்கலாம். எனவே யாரை பார்த்தாலும் யாரை அணுகினாலும் கண்ணியத்தோடு அணுகுங்கள். அல்லாஹ் குர்ஆன். அதே போல நீங்கள் புறம் பேசாதீர்கள். வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, நீங்கள் புறம் பேசாதீர்கள் சிலர் சிலரை பற்றி இல்லாத நேரத்தில் அவர் கேட்டால் சங்கடப்படக்கூடிய வார்த்தைகளை பேசாதீர்கள், பொய் பேசாதீர்கள். பிஸஸ்முல் ஃபுசூக் பஅதல் ஈமான், ஈமான் கொண்டதற்கு பின்னால் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களில் மோசமானது பொய். அல்லாஹ் குர்ஆன். கொலை செய்யாதீர்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள். அல்லாஹ் தொடர்ந்து ஏராளமான விஷயங்களை, குழப்பத்தை உண்டு பண்ணாதீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், நீங்கள் கொலை செய்வதை காட்டிலும் மிகப்பெரிய பாவம் எது தெரியுமா? மிக கடினமான விஷயம் எது தெரியுமா? பூமியில் குழப்பத்தை உண்டு பண்ணுவது. யதார்த்தமான போங்குல இருக்கக்கூடிய விஷயத்தில் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது கண்டிக்கத்தக்கது மார்க்கம் குர்ஆன்ல. இவையெல்லாம் தனி மனிதனுடைய தரத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயம். இப்படியெல்லாம் நீங்கள் இருக்க வேண்டும். ஒரு மனுஷர் ஒரு குழந்தையாக பிற ஒரு மனிதன் குழந்தையாக பிறந்ததிலிருந்து அடுத்தடுத்து அவனுடைய பருவத்தினுடைய அந்த போக்கை நாம் யோசிக்க வேண்டும். வாலிபம், படிக்கக்கூடிய காலகட்டம், படிப்பு முடிந்ததற்கு பின்னால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? படிப்பு முடிந்ததற்கு பின்னால் வேலைக்காக வேண்டி செல்கிறார்கள். கொஞ்சம் அவருடைய நடவடிக்கையை அவர் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். நடவடிக்கையை சற்றே அவர் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். திருமணம் ஆகிறதா, இன்னும் கொஞ்சம் பக்குவம் கூட வேண்டும். குழந்தைகள் பிறக்கிறதா, இன்னும் கொஞ்சம் தன்னுடைய எல்லா நடவடிக்கைகளையும் பக்குவமாக்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் வயது மூப்பு ஆகிறதா, வயது கூட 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 ஒரு மனிதனுடைய தரம் கூடிக்கொண்டே வர வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது, வலியுறுத்துகிறது குர்ஆனின் மூலமாக, ஹதீஸின் மூலமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை உருவாக்குவதற்கு அதிகமான சிரமப்பட்டிருக்கிறார். சஹாபாக்களை தொழுகுங்க, நோன்பு வைங்க, இபாதத் செய்யுங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உந்தி தள்ளியதை காட்டிலும் மனிதர்களிடத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்வதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறார். ஒரு சஹ ஒரு யூதர் ரசூலுல்லாஹ்ட்ட கடன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கடன் வாங்கியிருப்பார். ரசூலுல்லாஹ் அந்த யூதர்கிட்ட கடன் வாங்கியிருப்பார். இந்த தேதிக்குள் நான் கொடுத்து விடுகிறேன் என்று அவர் சொல்லியிருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தேதிக்குள்ள நான் கொடுத்துடுறேன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் இருக்கக்கூடிய ஒரு மஜ்லிஸில் அந்த யூதர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல் துண்டை பிடித்து இழுப்பார்கள். ஹதீஸ்ல எப்படி பதிவு செய்யப்படுதுன்னா, அந்த துண்டினுடைய அந்த துண்டை இழுத்ததனுடைய காயம் கழுத்தில் காணப்பட்டது, துண்டை அப்படியே செவந்துருச்சு. உமர் ரலியல்லாஹு வேகமாக அவரை தாக்குவதற்கு முற்படுகிறார்கள், கடிமை கடுமையாக பேசுகிறார். யாரை பார்த்து என்ன செஞ்ச, உனக்கு இன்னும் அவகாசம் இருக்குது இல்லை, நீ ஏன் இப்படி நடந்து கொண்டாய் என்று யூதரை கடிந்து கொள்ளுகிறார்கள். ரசூலுல்லாஹ் அழகாக என்ன சொன்னார்கள் தெரியுமா? அழகான தனி மனித ஒழுக்கத்தை போதித்தார். எப்பா எனக்கு சொல்லுங்கள், நீங்க கடனை சரியாக கொடுங்கள் என்று எனக்கு உபதேசம் செய்யுங்கள். பேசணும், அவரை போய் நீ ஏன் பேசுறீங்க? அவர் கொடுத்த இடத்தில் இருக்கிறார், கேட்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. எனவே இவரை கூட்டிட்டு போய் இவருடைய கடனை நீங்கள் அடைத்து விடுங்கள், கூட கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு நூறுரூவா வாங்கியிருக்கிறாங்கன்னா ஒரு நூற்றம்பதா திருப்பி கொடுங்க. ஏன் கொடுக்க சொன்னார்கள்? நீங்கள் ஏசினீர்கள் இல்லையா, அந்த யூதரை நீங்கள் திட்டினீர்கள், அதுக்கு கொஞ்சம் சேர்த்து கொடுங்கன்னு சொன்னாங்க. இதுதான் மனிதத்தன்மை, இதுதான் தரம் உயர்த்தப்பட்ட ஒரு மனிதனுடைய நிலை. இதைத்தான் மார்க்கம் நம்மிடத்திலிருந்து விரும்புகிறது. இந்த தரம் ஏன் உயர வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய தரம் உயர்கின்ற பொழுது அவனுடைய வார்த்தைக்கு ஒரு வலிமை இருக்கும். எல்லா நேரத்திலேயும் மனிதனுடைய அந்த யதார்த்தமான உடல் உழைப்பு என்பது செல்லாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ் வாழ்க்கையை கொஞ்சம் நம்ம சுருக்கமாக யோசிச்சு பார்த்தோம்னா, ஐம்பத்தி மூன்று வயதில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீவிரமான இஸ்லாத்தினுடைய வெளிப்பாடு இருந்தது. நாற்பது வயசுல நுபுவத்துன்னு சொன்னா ஐம்பத்தி மூணு வயசுல ஹிஜ்ரத். அந்த ஹிஜ்ரத் நுபுவத்திலிருந்து நாற்பதிலிருந்து ஐம்பத்தி மூன்று வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருந்தாங்க. எந்த கடமையும் அவர்களுக்கு இல்லை, தொழுகை மட்டும்தான் கடமையாக இருந்தது. ரகசியமாகத்தான் இஸ்லாத்தை அங்கே பேசிக் கொண்டிருந்தார்கள். வயசு ஐம்பத்தி மூன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தார். மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தார்கள். அதற்கு பின்னால் அந்த அடுத்த பத்து ஆண்டுகளில் கட்டமைத்த அந்த இஸ்லாம் தான் இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷம் இருக்கு. ரசூலுல்லாஹ் மதீனாவில் வந்து என்ன செஞ்சாங்க? எல்லா சட்ட திட்டங்களையும் நிறைவேற்றினார்கள். தொழுகையை கடமையாக்கினார்கள், ஜும்மாவை கடமையாக்கினார்கள், நோன்பையை நோன்பை கடமையாக்கினார்கள், திருடினால் கை வெட்டப்படும் என்கிற தண்டனையை கொண்டு வந்தார்கள். எல்லா கட்டளையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த சஹாபாக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திலே சஹாபாக்கள் இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னா, நபி சொன்னால் செய்யக்கூடிய அளவிற்கு சஹாபாக்கள் இருந்தாங்கன்னா நபியினுடைய நடைமுறை அப்படி இருந்தது. ரசூலுல்லாஹினுடைய தனி மனித அந்த தரம் என்பது உயர்வானதாக இருந்தது. நபி சொன்னால் உடனே அங்க ஒரு காரியம் நடக்கும். இதே மாதிரி நாமும் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய சமூகத்தில் நாம் சொல்லக்கூடிய வார்த்தை நம்முடைய குடும்பத்தால் பின்பற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தரம் உயர்வானதாக இருக்க வேண்டும்.
இப்ப நம்ம குடும்பத்திலேயோ நம்ம விஷயத்திலேயோ பிரச்சனை என்னன்னா, நான் என்ன சொன்னாலும் என்னுடைய பையன் கேட்கறது இல்லை, நான் என்ன சொன்னாலும் என்னுடைய மனைவி கேட்பதில்லை, என்னுடைய மகன் கேட்பதில்லை என்கிற பெரும்பான்மையான குற்றச்சாட்டை நாம் பார்க்கிறோம். சிக்கல் எங்கிருந்து வருதுன்னா, நம்மிடத்தில் தரம் குறைந்து விட்டது, நம்முடைய பேச்சு சமுதாயத்தில் எடுபடவில்லை, நம்முடைய தரத்தை நாம் குறைத்துக் கொண்டோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மின் மீது இருக்கக்கூடிய கண்ணியத்தை அகற்றிவிட்டான். என் பையன் இந்த மாதிரி போறான், அப்படி செய்யறான், இது செய்யறான், நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். கவலையோடு நிறைய பெற்றோர்கள் சொல்கிறார், என்னுடைய குழந்தை, என்னுடைய பையன் என்னை வீட்டை விட்டும் வெளியே அனுப்பிவிட்டான், எவ்வளவோ சொன்னோம் நான் கேட்கல. என்ன காரணம்? உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தரம் குறைந்து விட்டது. வளரக்கூடிய குழந்தையை வீட்டில் வைத்துக் கொண்டு பொய் பேசக்கூடிய தகப்பன், புறம் பேசக்கூடிய தகப்பன், கோல் சொல்லக்கூடிய மனைவி, இப்படி தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் தரக்குறைவான ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது அங்கிருந்து உருவாகக்கூடிய அந்த வாரிசு எப்படி உருவாகும் என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். இஸ்லாம் ஒரு விஷயத்தை செய்யாதே என்று சொன்னால் உலகம் முழுவதும் சேர்ந்து நிரூபிப்பதற்கு முற்பட்டாலும் கூட அதில் எந்த நலவையும் உங்களால் காட்ட முடியாது. மார்க்கம் ஒரு விஷயத்தை சரி என்று சொல்லிவிட்டால் அது தவறு என்று உலகத்தில் இருக்கக்கூடிய யார் நினைத்தாலும் நிரூபிக்க முடியாது. மார்க்கம் சொல்லுது, பொய் பேசாதே, புறம் பேசாதே, கோல் சொல்லாதே, விபச்சாரம் செய்யாதே, பிறரை ஏமாற்றாதே, ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை தனி மனித ஒழுக்கத்தை மார்க்கம் நமக்கு சொல்லித்தருது. அதையெல்லாம் நாம் முதலில் நம்மிடத்திலிருந்து ஆரம்பித்தால்தான் நமக்கு அடுத்த தலைமுறைகளாக இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள் அற்புதமான வாரிசாக வளர்வார்கள். சஹாபாக்கள்லையும் ஒரு சில சஹாபாக்கள் இருந்தார்கள். அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை நபியை தாண்டி அல்லாஹ்வால் செவிமடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம சொல்றோம், என் பையன் நான் சொன்னா கேட்கறது இல்லைன்னு சொல்றோம். ஒரு சில சஹாபாக்கள் சொன்னால் அல்லாஹ்வே கேட்டிருக்கிறான். உதாரணத்துக்கு பாருங்களேன், நம்மள நிறைய நபர்கள் உம்ராவுக்கு போறோம். உம்ராவுக்கு போகக்கூடிய நேரத்தில் என்ன செய்யறாங்க? எஹ்ராம் கட்டிட்டு மக்காவுக்கு போன உடனேயே தவாஃப் செய்கிறார்கள். தவாஃப் செய்துவிட்டு மக்காமே இப்ராஹிமுக்கு பின்னால் நின்று இரண்டு ரக்காத்து தொழுகிறார்கள். தொழுதுட்டு சஃபா மர்வாக்கு மத்தியில தொங்கோட்டம் ஓடுகிறார்கள், மொட்டை அடிக்கிறார்கள், எஹ்ராமை களைகிறார்கள், உம்ரா முடிகிறது. நாம் சொல்ல வர செய்தி, அந்த மக்காம் இப்ராஹிம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்திற்கு பின்னால் நின்று ரெண்டு ரக்காத் தவாஃப் நஃபில் தொழுதால் தான் அந்த உம்ரா பரிபூரணமாகும். அந்த நஃபில் ரெண்டு ரக்காத் தொழுகிறோம் இல்லையா, அதனுடைய வரலாறை யாராவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுகும், ஆ ஏழு தடவை தவாஃப் செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத்து தொழுதாதான் அது தவாஃப். நடுவில் நிறுத்திட்டு வெளியே வந்துட்டோம்னு சொல்லி சொன்னா தவாஃப் இல்லை. நாம் சொல்ல வர செய்தி, அந்த ரெண்டு ரக்காத்துக்கு இருக்கக்கூடிய வரலாறு தெரியுமா? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி ஏழுக்கு உம்ராவுக்காக வேண்டி வருகிறார்கள். அது வரைக்கும் தவாஃப் நஃபில் கிடையாது. தவாஃப் செஞ்சா நஃபில் தொழுக வேண்டியதில்லை. ஏழு சுத்து சுத்திட்டா தவாஃப் ஓகே முடிஞ்சு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவுக்காக வேண்டி வருகிறார்கள். ஹிஜ்ரி ஏழு. கூட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். ரெண்டு பேரும் தவாஃப் செய்து கொண்டு இருக்கின்ற பொழுது தவாஃபினுடைய கடைசியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த மக்காமை இப்ராஹிமை தாண்டி செல்லுகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட மெதுவா சொல்றாங்க, லவித்தஹதுனா முஸல்லா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த இடத்தில் நாம் ரெண்டு ரக்காத்து தொழுதால் என்ன? மக்காம் இப்ராஹிமை காட்டி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, இந்த இடத்தை நாம் தொழுகக்கூடிய இடமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அமைதியாக இருக்கிறார்கள், வஹியை எதிர்பார்க்கிறார்கள். அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான், வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா, மகாம் இப்ராஹிமை தொழுகக்கூடிய இடமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆயத்து எங்கிருந்து இறங்கியது? உமர் ரலியல்லாஹு சொன்ன ஒற்றை வார்த்தை நபியை தாண்டி அல்லாஹ் கேட்டான். நம்முடைய வார்த்தை இப்படித்தான் இருக்க வேண்டும் சகோதரர்களே. நம்முடைய வார்த்தை வலிமையுள்ளதாக இருக்க வேண்டும். நாம் ஒரு வார்த்தை சொன்னால் ஒரு மனிதன் ஒரு சொல் நிற்க வேண்டும். சொன்னா சொன்ன மாதிரி இருக்கணும். சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவதற்கு எதை வேண்டுமானாலும் நாம் இழந்து விட வேண்டும். வார்த்தையில் பின்வாங்குதல் இருக்கக்கூடாது. அவர்களுடைய தனி மனித ஒழுக்கம் பேணுதல் எந்த அளவிற்கு சரியானதாக இருந்திருந்தால் உமர் ரலியல்லாஹு சொன்ன அடுத்த நிமிஷம் அல்லாஹ் ஆயத்தை இறக்கியிருப்பான். ஒன்னில்ல ரெண்டல்ல, முப்பத்தி மூணு வசனங்கள் குர்ஆன்ல முப்பத்தி மூணு ஆயத்துக்கள் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், அல்லாஹ் இறக்கினான். அதுல கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வசனங்களுக்கு மேல உமர் ரலியல்லாஹு எதை பேசினார்களோ அதுவே ஆயத்தாக இறங்கியது. ரசூலுல்லாஹ்வுடைய வீடு, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி அவர்களுக்கு திருமணம் முடிந்ததற்காக வேண்டி வலிமா விருந்து கொடுக்கிறாங்க. வீட்டில் வலிமா விருந்து நடக்கிறது. சஹாபாக்கள் வந்திருக்கிறாங்க. சாப்பிட்டு எல்லாம் கொஞ்சம் உட்கார்ந்து அப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு உள்ள வர்றாங்க, பார்க்கறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. வீடு ரொம்ப சின்ன வீடு. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஒரு பக்கம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க தெரியுமா? யா ரசூலுல்லாஹ், உங்களை பார்ப்பதற்கு நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. உங்களுடைய மனைவிமார்களுக்கு ஒரு திரையை ஏற்படுத்தி கொண்டால் என்ன? அது வரைக்கும் ஹிஜாப் இல்லை, பெண்கள் தங்களை மறைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற சட்டம் இல்லை. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒரு திரையை ஏற்படுத்தி கொண்டால் என்ன? அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான், உங்களுடைய பெண்கள் உங்களுடைய ஜில்பாப், அதாவது தங்களை மறைத்துக் கொள்ளட்டும் என்கிற அந்த ஃபர்தாவுடைய ஆயத் உடனடியாக இறங்கியது. உமர் ரலியல்லாஹு மதுவை தடை செய்ய வேண்டும் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஆயத் இறங்குச்சு. நாம் என்ன சொல்ல வருகிறோம், அவர்களுடைய ஒரு சொல் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டது. அதே மாதிரி ஹிஜ்ரியினுடைய வரலாறு நமக்கு தெரியும். ரொம்ப சுருக்கமாக சொல்லும். அபூ மூசல் அஷ்அரி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி யமன் தேசத்தினுடைய கவர்னராக இருக்கிறார். ஒரு தபால் எழுதுகிறார். உமர் ரலியல்லாஹுவுக்கு ஒரு தபால் எழுதுகிறார். அது வரைக்கும் ஹிஜ்ரிங்கிற ஒரு விஷயம் இல்லை. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறுன்னு சொல்றோமே, அது ஹிஜ்ரி இல்லை. அபூ மூசல் அஷ்அரி ஒரு தபால் எழுதுகிறார். என்ன தபால்?
இஸ்லாமிய நாட்காட்டியை குறிக்கக்கூடிய வகையில நமக்கு ஒரு ஆண்டின் கணக்கு வேண்டும். ஒரு தபால் எழுதுறாங்க. உமர் ரலியல்லாஹு ஆலோசனை செய்கிறார்கள். ஹிஜ்ரி என்கிற வருடம் உருவானது. எப்படி உருவானது? அவர்கள் எழுதிய ஒற்றை வரி ஒரு ஹிஜ்ரத்தை உருவாக்கியதுன்னு சொன்னால், ஹிஜ்ரி என்கிற நாட்காட்டியை உருவாக்கியதுன்னு சொன்னால், நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிறோம். அவருக்கு வேற வேலை இல்லை, எதையாச்சும் எழுதிட்டு இருப்பார், நான் ஏன் செய்யணும்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு கொஞ்சம் அமைதியாக இருந்தால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு இன்னைக்கு நாம புழங்குவோமா? புழங்கியிருக்க மாட்டோம். உமர் ரலியல்லாஹு கேட்டார்கள். கேட்கக்கூடிய வகையில் தரமுள்ள மனிதராக அபூ மூசா அஷ்அரி இருந்தார்கள். கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாம் கண்ணியமானது, ஈமான் கண்ணியமானது, இறைவன் சார்ந்திருக்கிற எல்லா விஷயங்களும் கண்ணியமானது. அதே போல ஈமானை மனதில் தாங்கி இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் கண்ணியமானவர்கள். அவர்களிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தை கண்ணியமாக இருக்கும். பொது மஜ்லிஸுகளில், பொது இடங்களில், மக்கள் கூட கூட கூடக்கூடிய இடங்களில் வயசுக்கும் பேச்சுக்கும் சம்பந்தமே இருக்கு. பத்து அறுபது வயசு, ஐம்பது வயசு, எழுபது வயசு இருக்கும். பேசக்கூடிய வார்த்தைகளை காதில் கேட்க முடியாது. ரொம்ப சாதாரணமாக சகஜமாக பேசும். கல்யாண விஷயங்கள்ல, கல்யாண வீடுகளில் பார்க்கிறோம், கடை வீடுகளில் பார்க்கிறோம், பேசக்கூடிய வார்த்தைக்கும் ஆளுடைய வயசுக்கும் சம்பந்தமே இருக்காது. சொல்ல வர்றோம், வயது கூட கூட உங்களுடைய பக்குவம் கூடிக்கொண்டே இருக்கும். அப்பொழுதுதான் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் உங்களால் இந்த சமுதாயம் பயன் பெற்றது என்றுதான் இருக்க வேண்டுமே தவிர எந்த இடத்திலேயும் நம்மால் சமுதாயத்திற்கு ஒரு கணம் பின்வாங்குதல் இருக்கக்கூடாது. முஸ்லிம் உயர்வான ஒரு சிந்தனையை தன்னுடைய வாழ்நாளில் லட்சியமாக கொண்டிருக்க வேண்டும். உயிரே போனாலும் சரி இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் என்று மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்முடைய மனதில் நாம் தாங்க வேண்டும். உசிரே போனாலும் சரி நான் பொய் பேச மாட்டேன், உயிரே போனாலும் என்னால் பிறருடைய மானத்திற்கு இழுக்கு ஏற்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் விதால சொன்னாங்களா இல்லையா, ஒரு முஃமினுடைய மானம் அவனுடைய உயிருக்கு சமமானது. மானத்தை மரியாதையை குறைக்கக்கூடிய வேலையை ஒரு முஃமின் எப்பொழுதும் செய்ய மாட்டான். அதை நாம் லட்சியமாக கொள்வோம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் ஒரு கனவு காணுகிறார்கள். சின்ன வயசுல ஒரு கனவு காணுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். மேல ஈ முக்கிறது, ரசூலுல்லாஹ் மேல ஈ முக்கிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அதை துரத்தி விடுகிறார்கள், தட்டி விடுகிறார்கள். கனவு முடிகிறது. இமாம் புகாரி விழிக்கிறார். அந்த கனவுக்கான விளக்கத்தை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தேடி செல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு என்ன விளக்கம் சொல்லப்படுதுன்னா, நபியின் மீது ஏற்படக்கூடிய களங்கத்தை நீங்கள் துடைப்பீர்கள், ரசூலுல்லாஹின் மீது இட்டு கட்டக்கூடிய விஷயத்தை நீங்கள் துடைத்தெறிவீர்கள், இதுதான் கனவின் விளக்கம்னு சொல்லப்பட்டது. அதை தன்னுடைய வாழ்நாளின் லட்சியமாக எடுத்துக்கொண்டார்கள். பதினாறு வருஷம் உழைத்தார்கள். பதினாறு வருஷம் தேடி தேடி போய் சஹாபாக்களிடத்திலே ஹதீஸை கற்றுக்கொண்டார்கள், பழகி கொண்டார்கள், ஓதினார்கள். சஹ லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹதீஸை மரணம் செய்தார்கள். ஏன் செய்தார்கள்? அவர்கள் பார்த்த ஒற்றை கனவு. ஹதீஸை தரமுள்ளதாக ஆக்க வேண்டும் என்பதற்காக லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹதீஸை மரணம் செய்து ஏழாயிரத்தி சொச்சம் ஹதீஸை கொண்ட புகாரி ஷரீஃபை அவர்கள் உருவாக்கினார்.
தான் கொண்ட லட்சியத்தை பதினாறு வருஷம் செலவு செய்து அவர்கள் ஒரு நிறைவேற்றி காட்டினார்கள் என்றால் நம்முடைய வாழ்க்கையில குறைந்தபட்சம் ஒரு லட்சியம் வேண்டும். எந்த இடத்திலேயும் நான் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டேன். எந்த சூழ்நிலை வந்தாலும் பிறரிடத்தில் நான் கையேந்த மாட்டேன். என்னுடைய கண்ணியத்தை குறைக்கக்கூடிய எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன். நான் செய்யக்கூடிய காரியம் மார்க்கத்துக்கும் குடும்பத்துக்கும் ஊருக்கும் சமுதாயத்திற்கும் கண்ணியத்தை தேடித்தரும் என்கிற உயர்வான சிந்தனையோடு வாழக்கூடியவர்களாக முஃமின்கள் இருக்க வேண்டும். இதைத்தான் மேலே சொன்ன எல்லா வசனங்களும் ஹதீஸும் ஆயத்தும் வரலாறும் நமக்கு சொல்லித் தருகிறது. மீண்டும் ஒரு முறை நினைவூட்டிக் கொள்ளுகிறேன், நாம் வாங்கக்கூடிய நாம் பயன்படுத்தக்கூடிய எல்லா அம்சங்களையும் தரத்தோடு வாங்குகிறோம். அதே நேரத்தில் தனி மனிதனாக வாழக்கூடிய நாம் தரம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும், உயர்வான சிந்தனை கொண்டவர்களாக இருக்க வேண்டும், விசாலமான எண்ணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கையில் தான் உங்களுடைய அடுத்த தலைமுறையை ஒழுக்கம் உள்ளதாக, ஈமான் உள்ளதாக கட்டமைக்க முடியும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே.